கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பதினால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் நாம் பயப்படோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மீகா ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் மிகுந்த அன்பும் கிருபையும் உள்ளவர் என்பதே. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் ஜனங்களுடைய அக்கிரமம், பாவம், மீறுதல், அவிசுவாசம், துர்க்கிரியைகளுக்கு உடனே தண்டிக்கிறவராக இருப்பார். கர்த்தர் தண்டிக்கிறவர்தான். அதே சமயத்தில் அவருடைய கோபத்தை விடவும் அவருடைய அன்பு மிகுதியானது என்று தீர்க்கதரிசியான மீகா இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிறார். அதனால்தான் இன்றைய தியான வசனத்திலும் அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பானவர் யார் என்றும் அவர் கிருபை செய்ய விரும்புகிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய குணாதிசயத்தை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். ஆகையால் எப்படிப்பட்ட பாவம், அக்கிரமம், மீறுதல்கள் நாம் செய்திருந்தாலும் மனஸ்தாபப்பட்டு கண்ணீருடன் கர்த்தரிடத்திற்கு மனம் திரும்புவோமாக. அப்போது அவர் நம்மை அவருடைய இரக்கம் கிருபையின்படியே நம்மை மன்னிப்பார், நம்மை பலப்படுத்துவார், கரம் நீட்டி நம்மை அணைத்து கொண்டு ஆசீர்வதிப்பார். மனம் திரும்புவோம், மன்னிக்கப்படுவோம். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.